வணக்கம். சென்னை ராயபுரம் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவத்தின் எட்டாம் நாளான இன்று ஸ்ரீ சத சண்டி மகாயாகத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமம் நடைபெற்றது. அச்சமயம் ஆச்சாரிய சிவஸ்ரீ M.A. அசோக்குமார் சிவம் அவர்கள் அஷ்டலட்சுமி பற்றி ஆற்றிய உபன்யாசத்தை கேட்கலாம்.
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே இன்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி ஒத்தோர் தெய்வம் வந்திப்பதே. எல்லாம் உள்ள உமையோடு பாகனுடைய அனுகிரகத்தினாலே வேண்டும் ஊருக்கு வேண்டும் வரங்களெல்லாம் அருள் பாய்ந்து வரும் கருணையே உருவமாகிய அருள்மிகு வீரபத்ரர் பத்ரகாளி அம்பிகையினுடைய ஆலயத்திலே சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நமது ஆலயத்திலே வருடந்தோறும் பிரம்மோற்சவ சமயத்திலே சதசண்டி மகாயாகத்துடன் சிறந்த முறையிலே நான்காம் வருட சதசண்டி யாகமானது நமது ஆலயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சதசண்டி யாகத்திலே ஐந்து வேளைகள் துர்கா கணபதி யாகத்துடன் துவங்கப்பெற்று இருபது சிவாச்சாரியர்கள் அமர்ந்து காலை மாலை இரு வேளைகள் தேவி மகாத்மிய பாராயணம் செய்விக்கப்பட்டு மாலை பொழுதிலே நேற்று மாலை நவதுர்கா மகாயாகமானது செய்விக்கப்பட்டது. இரண்டாம் கால யாக வேள்வியிலே செல்வ மகளாக விளங்கக்கூடிய அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டலட்சுமி மகாயாகமானது தற்சமயம் யாகசாலையிலே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த சதசண்டி யாகத்திலே இரண்டாம் கால யாக வேள்வியிலே தற்சமயம் அஷ்டலட்சுமி யாகமானது சேவிக்கப்படுகிறது. இந்த அஷ்டலட்சுமி யாரு அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுள் காலத்திலும் சரி அன்றாடமும் சரி இந்த எட்டு தேவியினுடைய அனுகிரகம் நித்தமும் நமக்கு வேணும். லக்ஷ்மினா உடனே பணம் காசு மட்டும் நம்ம நினைச்சிடறோம், அதல்ல. லக்ஷ்மினா எட்டு விதமான குணத்தை கொண்டு எட்டு விதமான அனுகிரகத்தை செய்யக்கூடியவள் அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி ஆகும். இந்த மகாலட்சுமி முதலாவதாக ஆத்யாலட்சுமியாக விளங்கக்கூடிய ஆதிலட்சுமி.
நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அப்பா அம்மா செய்த புண்ணியத்தெல்லாம் அவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் எல்லாம் நம்ம அனுபவிக்கணும்னா இந்த ஆதிலட்சுமியோட அனுகிரகம் இருந்தால்தான் அந்த சொத்தை எல்லாம் நாம் அனுபவிக்க முடியும். அவர்கள் நல்லது எது செய்தாலும் நமக்காக எதெல்லாம் அவர்கள் சேர்த்து வைத்தாலோ இந்த ஆதிலட்சுமி அனுகிரகம் இருந்தால்தான் அதை நம்ம அனுபவிக்க முடியும். எப்பொழுதும் இருக்கக்கூடியவள் ஆதின்னு பேர். ஆத்தியந்த மூர்த்தியாக இருக்கக்கூடியவள் ஆதிலட்சுமி, எப்பொழுதுமே இருக்கக்கூடியவர். அதன் பிறகு இரண்டாவதாக இருக்கக்கூடிய லட்சுமிக்கு தானிய லட்சுமின்னு பேர். இந்த தானிய லட்சுமி யாருன்னா நமக்கு நல்ல உணவுகள் கிடைக்கணும், நல்ல தானியங்கள், நல்ல தானியம் சாப்பிட்டு நம்ம தெம்பா இருந்தாதான் நல்ல தர்மங்கள் எல்லாம் செய்ய முடியும், நல்ல காரியங்களை செய்ய முடியும், ஒவ்வொரு தொழிலும் செய்ய முடியும். அப்படி சத்தான உணவுகளை அந்த தானியத்தை நீக்கமரமாக இருக்கக்கூடியவர் அந்த தானிய லட்சுமி. அந்த காலத்துல விருந்தோம்பல் ஒன்று உண்டு, விருந்தோம்பல் ஒன்று உண்டு. அந்த விருந்தோம்பல்ல யார் எந்த நேரத்துல எந்த வேலைக்கு வராங்களோ அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும். காலம்பர சாப்பிட்ற நேரத்துல வராங்க அப்படின்னா டிஃபன் இருக்கணும். அதிதி தேவோ பவன்னு நம்மளுடைய தர்மத்துல ஒன்று. அன்னம் கொடுத்து அன்னம் சாப்பிடணும்னு நம்மளுடைய தர்மம், நமக்கு அடிப்படை தர்மம். யாருக்காவது யார் ஒரு புடி, திருமூலர் கூட சொல்றாரு ஒரு இடத்துல, யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுக்கு ஒரு வாய் உரையினர். அதுபோல யாருக்காவது ஒரு புடி எடுத்து அரிசிய நம்மளுடைய நித்திய கர்மாவில தினமும் நம்ம சாப்பிடுறது. நம்ம காலத்துல பாட்டி தாத்தாலாம் பாத்தீங்கன்னா படியை எடுப்பாங்க. அந்த கோபுரமா அந்த படியை அரிசியை எடுத்து ஒரு புடி எடுத்து தனியா ஒரு மூட்டையில சேர்த்துட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கவனிக்கிற பெரிய வீட்டுல போய் பாத்தீங்கன்னா தெரியும். அந்த அரிசி என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு மாதம் ஆன உடனே ஒரு அஞ்சு கிலோவோ ஆறு கிலோவோ ஆன உடனே அதை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்திலேயோ ஒரு தர்மசாலையிலேயோ தர்மம் செய்வதற்காக அந்த அரிசி ஒரு பிடி அரிசி, மகாபெரிவா கூட காஞ்சிபுரத்துல பிடி அரிசி திட்டம் கொண்டு வந்தார். ஒரு பிடி தலைக்கு நம்ம சாப்பிடும் போது நம்மளால முடிஞ்ச அளவு ஒரு பிடியை எடுத்து தர்மத்துக்கு வச்சிடணும். அதெல்லாம் அதிதிக்கு பேர். அப்படி எந்த நேரத்துல எப்ப வந்தாலும் ஒரு மனிதர்கள் யார் வந்தாலும் வீட்டுல சாப்பாடு இருக்கும், விருந்தோம்பல் பேர். அது ஒரு விதமான லட்சுமி. அதற்கு அந்த தானிய லட்சுமியோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே தான் நம்ம வீட்டுல எல்லா தரித்திரங்களும் ஒழியும். அதுதான் திடீர்னு யாராவது வருவாங்க, இப்ப போய் பால் வாங்கிட்டு வாங்க, இப்ப போய் சர்க்கரை இல்லை, இப்ப அரிசி இல்லை, காய்கறி இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. எல்லா தானியமும் நமக்கு சகல சௌபாகியமும் நமக்கு இருக்க வேண்டும். அதற்கு தானிய லட்சுமியோட அனுகிரகம் நித்தமும் வேண்டும். பிறகு மூன்றாவதாக இருக்கக்கூடிய லட்சுமிக்கு தைரிய லட்சுமின்னு பேர். மனிதனுக்கு சுகம் துக்கம் எல்லா காலகட்டத்திலும் தேவர்களுக்குமே வந்திருக்கு. சொல்ல போனா பெரிய பெரிய தெய்வங்களுக்கும் அந்த துக்கங்கள்லாம் வந்துருக்கு. அப்படியே அந்த துக்க நிவர்த்தியை செய்வதற்கு மனதிலே முதலாவதாக தைரியம் முக்கியம். அந்த தைரியம் இருந்தால்தான் ஒரு மனிதன் எந்த ஒரு காரியம் இதிலிருந்து மீண்டு எழ முடியும். எந்த ஒரு துயரங்களிலிருந்தும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய லட்சுமிக்கு பேரு தைரிய லட்சுமி. தைரியம் இருந்தா இதிலிருந்து மீண்டு எழுவோங்கிற அந்த நம்பிக்கை முதல்ல அதை கொடுக்கக்கூடிய தேவிக்கு பேரு தைரிய லட்சுமி. ஏன்னா துயரத்தை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. அந்த துயரம்லாம் வரும் வரும் போகும், வரும் போகும். சுகம் துக்கம் எது நிரந்தரம் கிடையாது, சாஸ்வதம் கிடையாது. எல்லாருக்கும் அதேதான், இந்திரனுக்கும் அதேதான், தேவாதி முனிவர்களுக்கும் அதேதான், நமக்கும் அதேதான். அப்ப எந்த எங்க அண்ணா குருநாதர் சொல்வார், காரணம் சுகதுக்கயோகோ மனுஷியான மனதேவ காரணம் சுகதுக்கயோகோன்னு மனிதனுக்கு செய்யக்கூடிய காரணங்கள்லாம் ஒரு துக்கத்தையும் ஏற்படுத்தும், ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். காரணம் சுகதுக்கயோகோ அப்படின்னு சொல்லுவார். அப்படி சுகமும் துக்கமும் பிறர் தரவாரா, நன்மையும் தீமையும் பிறர் தரவாரான்னு சொல்லுவார். இதுக்கும் நம்ம தான் காரணம், நம்ம தான் சந்தோஷத்துக்கு நம்ம தான் காரணம், துக்கத்துக்கு நம்ம தான் காரணமாக இருப்போம். ஆக எது வந்தாலும் அது வந்து மீண்ட எழக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி தைரிய லட்சுமியோட அனுகிரகம் இருந்தால்தான். எங்க குருநாதர் ரொம்ப வேடிக்கையா சொல்லுவாங்க, எந்த லட்சுமி ரொம்ப முக்கியம்னா எட்டு லட்சுமி பேரை சொல்றாங்க, எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே லட்சுமி அந்த ஐஸ்வர்ய தனலட்சுமி இருந்தா போதும், தனலட்சுமி இருந்தா போதும், தனலட்சுமி இருந்தா போதும். ஆனா எங்க குருநாதர் சொல்வார் ரொம்ப அருமையா, இந்த எட்டு லட்சுமி எது முக்கியம்னா தைரிய லட்சுமி இருந்தா போதுமா, போன மீதி ஏழு லட்சுமி திரும்பி வந்துருவாங்க. தைரிய லட்சுமி மட்டும் எப்பொழுதும் நம்ம இடத்துல நம்மள்ட்டே இருக்கணும். அந்த தைரியம் இருந்தாதான் எல்லா காரியமும் வெற்றி அடையும். அப்படியே அந்த ஆற்றல் சக்தியை தரக்கூடிய லட்சுமிக்கு பேரு தைரிய லட்சுமி. அப்ப மனோதைரியம் ரொம்ப முக்கியம். அதை அனுகிரகம் செய்யக்கூடிய லட்சுமி மூன்றாவதாக இருக்கின்றார். நான்காவதாக இருக்கக்கூடிய லட்சுமிக்கு கஜலட்சுமின்னு பேரு. அந்த கஜலட்சுமினா யாருன்னா அந்த காலத்துலலாம் தேர்ல போனாங்க, அடுத்தது குதிரையில போனாங்க, மாட்டுவண்டியில போனாங்க. எல்லா வாகனத்திலிருந்தும் பேராபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய லட்சுமிக்கு கஜலட்சுமின்னு பேரு. நம்மளாம் இப்படி வண்டி வச்சிருக்கா அந்த வண்டிக்கெல்லாம் ஹார்ஸ் பவர்னு சொன்னாங்கன்னா அந்த குதிரையோட வேகத்தை தான் கணித்து சொல்வாரு ஹார்ஸ் பவர்னு. அப்படி நாம் வைத்திருக்கக்கூடிய எல்லா இரண்டு சக்கர வாகனங்களும், மூன்று சக்கர வாகனங்களும், நான்கு சக்கர வாகனங்களும், எல்லா விதமான சக்கரங்கள் இருந்தாலும் அந்த சக்கரத்துக்கெல்லாம் அந்த வாகனத்துக்கெல்லாம் அதிபதி கஜலட்சுமி. ஆக நித்தமும் வாகனத்தை செல்லும் பொழுது அந்த வாகனத்திலிருந்து நம்ம எல்லாம் பேராபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய தேவிக்கு கஜலட்சுமி. ஐந்தாவதாக இருக்கக்கூடிய லட்சுமிக்கு சந்தான லட்சுமி. சந்தான லட்சுமினா நல்ல ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்துல டேர்னிங் பாயிண்ட் வந்து என்னன்னா நல்ல படிப்பு, அந்த படிப்புக்கு ஏற்ற உத்தியோகம், அந்த உத்தியோகத்துக்கு ஏற்றார் போல ஒரு நல்ல விவாகம், கணவன் மனைவி அமையும். அந்த கணவன் மனைவி அமைந்த உடனே அவங்களுடைய பாதி லைஃப்ல டேர்னிங் பாயிண்ட் யாருன்னா குழந்தை பாக்கியம்.
அந்த குழந்தை எப்படி இருக்கணும்னா ததாதி யுக்த புத்திராம்ச மதியம் தர்மே கதி சுபாம்னு நல்ல புத்தியோடு இருக்கக்கூடிய குழந்தை, நல்ல ஞானம், நல்ல அறிவு, அப்பா அம்மா சொல்லக்கூடிய செயலை சொல்லை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு குழந்தையாக அமைவதெல்லாம் அந்த சந்தான லட்சுமியோட அனுகிரகம் இருந்தால்தான் நமக்கு கிடைக்கும். அப்படி மக்கள் செல்வத்தை அனுகிரகம் செய்யக்கூடிய லட்சுமிக்கு சந்தான லட்சுமி அப்பா அம்மா சொல்லக்கூடிய செயலை கேட்டு நடக்கக்கூடிய ஆற்றலை அனுகிரகம் செய்யக்கூடிய லட்சுமிக்கு சந்தான லட்சுமின்னு பேர். அதன் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய லட்சுமிக்கு விஜயலட்சுமின்னு பேர். விஜயம்னா ஜெயம்னா வெற்றி. விஜயம்னா என்ன அப்படின்னா எப்பொழுதும் வெற்றியை அனுகிரகம் செய்வார். எப்பொழுதும் வெற்றினா தினைக்கு நம்ம என்ன ரன்னிங் ரேஸா ஓட போறோம், அது இல்ல. காலை எழுந்தவுடன் இரவு உறங்கும் வரை நமக்கு ஒவ்வொரு செயல்களிலும் ஒவ்வொரு வெற்றி முக்கியம். காலம்பர தர்மசாஸ்திரப்படி சூரிய உதயாது முன்னாடி ஏந்திரிக்கணும். சரி, அதுவும் பரவாயில்ல, ஆறு மணிக்காவது ஏந்திரிக்கணும். அதுவும் இல்லைன்னா ஏழு மணிக்கு ஏந்திரிக்கணும். அதுவும் இல்லைன்னா ஏந்திரிக்காம இருக்கலாம்னு என் குருநாதர். ஆறு மணிக்கு ஏந்தா ஓரளவுக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒரு ஆற்றலும் நமக்கு அப்பா கொடுக்குறான்னு அர்த்தம். ஒரு கையால் ஏதோ ஓவரா அதிகமா வேலை செய்யணும்னா அதிகபட்சம் ஏழு மணி. அதுக்கப்புறம் நீ ஏதாவது எழுந்திருக்கீங்களா நைட் டியூட்டின்னு வந்துருது, எல்லாத்தையும் மாறி போயிடுது. அப்ப திடீர்னு பதட்டத்தோட ஒரு ஒரு நாளுக்கு நம்ம ஏஞ்சோம்னா அந்த பதட்டம் அடங்குவதற்கு இரு ரெண்டு நாட்கள் இருந்து மூன்று நாட்கள் ஆகுமா அந்த உடம்பு திரும்பி அந்த இயல்பு நிலைக்கு வருது. இதெல்லாம் சயின்ஸ் படி சொல்றாங்க. அப்ப அந்த பதட்டத்தோட ஒரு காரியத்தை செய்யும் போது எல்லா காரியமும் தடை ஏற்படும், ரொம்ப ப்ரெஷர் ஏறும், ஒரு பதட்டத்தோட போவோம், சிக்னல்ல நிக்க மாட்டோம், எல்லாத்தையும் நம்ம தவறாவே செய்ய ஆரம்பிச்சோம். இதுக்கெல்லாம் காரணம் எதுனா காத்தால முதல்ல ஏந்திருக்கிறது. அப்புறம் திடீர்னு ஐயோ அவங்க சாப்பிடுறதுக்கு ஒரு டைம் ஆயிடுச்சுன்னு நல்லா கிச்சனுக்கு போவா, உப்பு போட்டோமா போடாதா தெரியாது, இன்னொரு வாட்டியை போட்டு அதை ஒழுங்கா சமைக்க தெரியாம சமைச்சு அது நல்லா இருந்தா நம்மளா சாப்பிட போறோம், முதல்ல வீட்டுக்காரங்க சாப்பிட போறாங்கன்னு பண்ணிட்டு அதுல ஒரு பதட்டம். கரெக்டா கரெக்டான டைம்ல ஏறினோம்னா மெதுவா அலங்காரமா அந்த காய்கறி அழகா தோல் சீவி, சில இடத்துல அந்த பீன்ஸ் இந்த மாதிரி காய்கறி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கார்னர்ல ஒரு நார் இருக்கும், அதெல்லாம் உருகலாம். இல்லைன்னா என்ன ஆகும், பீன்ஸ் அப்படியே நறுக்கும், தோலை சீவுவாங்க, கேரட் அப்படியே நறுக்கும், என்ன முடியுதோ பதட்டத்தோட அந்த சமையல் செய்யும் பொழுது அந்த பதட்டமே அந்த சமையலுக்கு காரணமாயிடும். அந்த பதட்டத்தோட அந்த சாப்பிடும் போது அந்த சாப்பாடு சத்தாக மாறாது. இதெல்லாம் ஒரு சயின்டிபிக்கா இருக்கு. மன மனப்பூர்வமா சமைக்கணும், அந்த மனப்பூர்வமா நாலு பேர் சாப்பிடணும்னு நினைக்கணும். இருக்கக்கூடிய அந்த சாப்பாடை இன்னும் யாராவது வந்து வாங்கிக்க மாட்டாளா அந்த சாப்பாடை, இன்னொருத்தர் நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வர மாட்டாளா அப்படின்னு நினைக்கணும். அப்படி அந்த சமையல் ருச்சியாக அமையும். அதுக்கு போல இருக்கக்கூடிய அந்த ஆபீஸுக்கு கரெக்டான டைமுக்கு போறது, கரெக்டான இடத்துல சாப்பிடுவோம், கரெக்டான டைமுக்கு எழுந்திருக்கணும்.
கரெக்டான டைம்ல சாப்பிடணும், கரெக்டான டைம்ல தூங்கணும். இது எல்லாமே ஒரு விதமான வெற்றி. அப்ப அன்றாடம் செயல்களை பூர்த்தி செய்வதற்கு இந்த விஜயலட்சுமியோட அனுகிரகம் இருந்தால்தான் அந்த காரியம் வெற்றி ஆகும். ஜெயம்னா வெற்றி, விஜயம்னா எப்பொழுதும் வெற்றியை மட்டுமே அனுகிரகம் செய்யக்கூடிய லட்சுமிக்கு பேரு விஜயலட்சுமின்னு பேரு. அடுத்ததாக ஏழாவதாக அனுகிரகம் செய்யக்கூடிய தேவிக்கு பேரு வித்யாலட்சுமின்னு பேரு. வித்தியன்னா ஏதோ குழந்தைகளுக்கு மட்டும் வித்தியன்னு கிடையாது, எல்லாத்துக்கும் அந்த புத்தி ஞானம். நீ சராசரியா ஒவ்வொரு செயலும் நாம் செய்வதற்கு இந்த புத்தி அவ்வளோ வேலை செய்கிறது. நம்ம இன்னைக்கு தினைக்கும் ஒரு வீட்டுக்கு போய் இந்த கோயிலுக்கு வரோம்னா நம்ம வண்டி எடுக்கிறோம், ஆட்டோமேட்டிக்கா அந்த வண்டியை ரைட் அடிக்கும் லெஃப்ட் போவோம், கரெக்டா போய் வீட்டுல நிற்கும். இந்த புத்திங்கிறது அவ்வளோ செயல்பாடுகள். நம்ம நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நாம் இன்னொரு ஒரு எந்திர இயந்திரத்தை வச்சு இயக்கணும்னா பல பல ஆயிரம் வருஷங்கள் ஆகும். நமக்கு தலையை வாய்க்கிறது, நம்ம குளிக்கிறது, இதெல்லாமே ஒரு எந்திரம் செய்யணும்னா அதை ரெடி பண்ணணும்னாலே பல வருஷங்கள் ஆகும். அப்ப இந்த புத்தி ரூபமாக இருக்கக்கூடிய லட்சுமிக்கு பேர் வித்யாலட்சுமி பேர். எல்லா காரியமும் ஆற்றலோட இருக்கக்கூடிய லட்சுமி வித்யாலட்சுமி பேர். நல்லா ஞானம், அறிவு. குழந்தைங்களுக்கு மட்டும் அறிவு கிடையாது. ஆபீஸ்ல கணக்கு வழக்கு எல்லாத்துக்கும் நம்ம வீட்டுல இருக்குன்னா வீட்டுல யாரு கணக்குன்னா மனைவி தான். கணவர் என்ன சம்பாதிக்கிறார், அந்த எண்ணெயை சம்பாதிப்புல எது சேமித்து வைக்கணும், யாராருக்கு என்னென்ன தர்மம் பண்ணணும், யாராருக்கு என்னென்ன கடமை இருக்கோ அந்த கடமையை செய்யணும். இதெல்லாம் ஒரு அறிவு. ஆஹா, இவங்களுக்கு கல்யாணத்தன்னைக்கு நம்ம இந்த கடமையை செய்யணும், உற்றார் உறவினர்களுக்கு செய்யக்கூடிய நித்திய கடமை, இதெல்லாம் யாரு இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம யாராரு என்னென்ன செய்யறாங்களோ நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்ப அதெல்லாம் செய்யக்கூடிய அந்த ஆற்றல் சக்தி கடமை. அப்ப தவிச்ச வாங்கி தண்ணி கொடுக்கறது போல அவங்களுக்கு எப்ப எது தேவையோ அந்த தர்மத்தை அதனுடைய நிதியை அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் போய் சேர்க்கணும். இதுக்கு கூட அறிவு வேணும். அப்ப அந்த அறிவெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய லட்சுமி பேர் வித்யாலட்சுமி பேர். இப்படி வித்திங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. ஏதோ குழந்தைங்களுக்கு மட்டும் வித்யாலட்சுமி கிடையாது, நமக்கும் வித்தியை வேணும், அந்த அறிவு வேணும். கற்றதனால் வருவது அறிவு. அப்ப அந்த அறிவை தரக்கூடிய லட்சுமிக்கு வித்யாலட்சுமி பேரு. எட்டாவதாக இருக்கக்கூடிய லட்சுமிக்கு ஐஸ்வர்ய குபேர சம்பத்தை தரக்கூடிய லட்சுமி தனலட்சுமி பேரு. இந்த தனலட்சுமி ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் எல்லோருமே நல்வழியில சம்பாதிக்கணும். எஞ்சிய செல்வத்தில இருந்து பல தர்மங்களை செய்யணும். அந்த தர்மத்தின் வாயிலாக பல குடும்பங்கள் வாழணும். தர்மம்னா ஏதோ கோயிலுக்கு மட்டும் கொடுக்கறது இல்ல தர்மம். சுவாமி சொல்றார் ஒவ்வொரு இடத்துல ஒரு ஸ்லோகத்துல சூலம் சச்சரிதாக சதி பிரியதமாக சுவாமி பிரசாதோர் முகா அப்படின்றார். அப்ப நாம் ஒரு வேலையை செய்யறோம்னா அந்த வேலைக்கு நமக்கு மேல ஒரு பாஸ் இருப்பார், ஒரு முதலாளி. அந்த முதலாளி எப்படி இருக்கணும்னா அவனுக்கு அந்த தொழிலாளிக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவன் நமக்கு இந்த வேலைக்காக உழைக்கல, அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவன் குடும்பம் நல்லா வாழணும், அவனும் நல்லா இருக்கணும், நம்ம நம்ம நம்மள்ட்ட வேலை செய்யணும், அவனும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த எஜமான் அமைவது இறைவன் கொடுத்த வரம். அப்படி எஞ்சிய செல்வம் நம்ம இடத்துல இருக்குன்னா அந்த எஞ்சிய செல்வத்தை நிறைய தர்மத்தை செய்யணும். தர்மம்னா ஏதோ கோயில் மட்டும் கிடையாது, நிறைய தர்மம். நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்கள இருந்து எல்லாரும் பார்த்துக்கலாம். அன்னதானம் ஒரு தர்மம். நம்மளால முடிஞ்ச என்னென்ன தர்மம், கோயிலுக்கு என்ன வாங்கி கொடுத்தா ஒரு தர்மம், என்ன பூ வேணும்னா வாங்கி கொடுத்தா தர்மம், வஸ்திரங்கள் வாங்கி கொடுத்தா புண்ணியம், ஏழை எளிய மக்களுக்கு படிப்பு, படிப்புக்கு ஒரு ஃபீஸ் கட்ட முடியும்னா அந்த ஃபீஸை கொடுத்தா அதே ஒரு தர்மம். ஒரு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணும் போது மாங்கல்யம் பாக்கியம், அந்த மாங்கல்யத்தை வாங்கி கொடுத்தா அது பெரிய புண்ணியம். அது போல எத்தனையோ நம்மளுடைய தர்ம சனாதன தர்மத்துல பெரிய லிஸ்டே இருக்கு. தர்மத்துக்கு இதுதான் தர்மம்னு ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் நிக்கல. தர்மத்துக்கு பகவான் எத்தனை எத்தனையோ விதங்கள் தர்மம். அப்படி நம்மளுடைய முன்னோர்கள்லாம் எதெல்லாம் தர்மம்னா மற்றவர்களுடைய துக்கத்தை போக்குறதே ஒரு தர்மம். ஒரு மனதுல ஒரு கஷ்டம் இருக்குன்னா அந்த கஷ்டத்தை ஆறுதலாக பேசினாலே ஒரு தர்மம். அவங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் சொன்னா அது தர்மம். இப்படி தர்மத்துல எத்தனையோ விதங்கள் இருக்கு. அப்படி அந்த தர்மத்தை செய்யக்கூடிய அனுகிரகத்தை செய்யக்கூடிய லட்சுமிக்கு பேரு தனலட்சுமியே பேரு. ஆனா அந்த எட்டு லட்சுமியோடைய ஹோமத்தை தற்சமயம் தொடங்க இருக்கின்றார்கள். அதனை தொடர்ந்து சரியாக பன்னெண்டு மணி அளவிலே நவகிரக சாந்தி ஹோமம். குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கின்றார். ஜென்ம குருவாக இருக்கின்றார். மிதுன ராசி அன்பர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கின்றார். அதெல்லாம் பத்தி மதியானம் சிந்திக்கலாம். அப்படி பன்னெண்டு கடகராசிக்கு ஒன்றாம் இடத்துக்கு வர, சிம்மத்துக்கு இரண்டாம் இடம், கன்னிக்கு மூன்றாம் இடம், துலாமுக்கு அர்த்தாந்தர குரு, விருச்சிகத்துக்கு ஆஹ் ஐந்தாம் இடம் அப்படின்னு ஒவ்வொரு குருவுடைய ஸ்தானத்தை பத்தி சொல்றேன். அந்த குரு ஸ்தானத்துல மேஷ ராசி, மிதுன ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, கன்னி ராசி, கும்பராசி, மீன ராசிகள் எல்லாம் பரிகாரம் பண்ணிக்கணும்னு இந்த குரு பயிற்சியில சொல்லப்பட்டிருக்கு. எப்பொழுதுமே ஏழு ராசி பரிகாரம், அஞ்சு ராசி சுபத்தை அடையும். ஏழு அஞ்சு பன்னெண்டு ராசிகள். ஒவ்வொரு பயிற்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஏழு ராசி பரிகாரம் செஞ்சுக்கணும், அஞ்சு ராசி நற்பலன்களை பெறும். அப்படியாக இந்த வருடத்துல ரிஷபத்திலிருந்து கும்பத்திற்கு குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியில இருப்பார். ஜென்ம குரு வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. லாப குரு, பாக்கிய குரு, விரய குரு, சுப குரு, அசுப குரு அப்படின்னு எத்தனையோ குருக்கள். அந்த குரு வந்து ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் ஒவ்வொரு விதமான பெயர்கள் உண்டு. அதெல்லாம் நம்ம ஆலயத்துல செய்ய இருக்கின்ற பன்னெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளாக எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால குரு பயிற்சி மகாயாகமும் இந்த வருடம் நம்ம ஆலயத்தில் பரிகார ஹோமம் சற்று நிமிடத்தில் துவங்கி இருக்கின்றார்கள். அதன் முன்னோடியாக இப்போது அஷ்டலட்சுமி தேவியினுடைய திவ்யாகுதி நடைபெற்று திவ்யோபசாரம் சொல்லக்கூடிய சோடச உபசாரங்கள் எல்லாம் சேவிக்கப்பட்டு தொடர்ந்து மகா பூர்ணாகுதி நடைபெற்று சோடசோபசாரம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நவகிரக சாந்தி ஹோமம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஐந்தாம் முறை பாராயணம் வந்து துவங்குகிறார்கள்.